மீன ராசிக்காரனாக இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கண்ட பிரச்சனைகள் என்பது ரொம்ப அதிகங்க என்னடா வாழ்க்கை இதுக்கு மேல அந்த வாழ்க்கையை வாழணுமா இவ்வளவு துன்பத்தை பாக்குறோம் இவ்வளவு ஏமாற்றத்தை பார்த்தாச்சு எல்லாரும் தேவைக்காக தான் பழகுறாங்க நம்ம மேல உண்மையை அனுபவிக்கக்கூடியவங்க யார் இருக்கா ஏன் வீட்டுல என் வீட்டுல எடுத்துக்கிட்டா கூட யாருமே எனக்கு மேல அனுபவிக்க மாட்டாங்க அப்படி இருக்கும்போது என்ன யாருக்கு பிடிக்கும் இப்படின்னு ஒவ்வொரு நாளும் தன் மனசுக்குள்ள பல விதமான யோசனைகளை வச்சு தனக்குத்தானே பேசிக்கொள்ளக்கூடிய நபர்கள் தான் இந்த மீனவாசி காரர்கள் இவருடைய மனசுல நிறைய கவலைகள் இருக்கு ஆனா இந்த கவலைகள் எல்லாம் யார்ட்டையுமே சொல்ல மாட்டாங்க ஏன்னா இந்த மீனவாசினுடைய மனசுல ரொம்ப காயம் படைஞ்சிருச்சுங்க காரணம் இதற்கு முன்பு எல்லாம் இவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை கஷ்டம்னு வரும்போது தன்னுடைய நெருங்கிய நண்பர்கள் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இல்ல தன்னுடைய பெற்றோர்கள்ட போயிட்டு தன்னுடைய கஷ்டங்கள் கூறுவாங்க இல்ல தனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உறவுகிட்ட போய் காதலா இருக்கலாம் காதலியா இருக்கலாம் இல்ல ஒரு ஒரு உறவு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி வச்சுக்க ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட போய் உங்களுடைய கஷ்டத்தை கூடுவாங்க ஒருத்தங்க கஷ்டம்னு சொல்லும் போது அதை நம்ம கேட்கறது ஆறுதல் சொல்றது அதெல்லாம் வேற விஷயம் ஆனா கேட்டுட்டு சிரிக்கிறாங்க கிண்டல் பண்றாங்க அப்படின்னா அது எவ்வளவு கொடுமையானது தெரியுமா அது மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப அதிகமாவே நடந்திருக்குங்களே இவர்களுடைய கஷ்டத்தை ஒருத்தங்கிட்ட போய் சொல்லும் போது அவங்க கேட்காம போனா கூட பெருசா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது ஆனா கேட்டுட்டு இவங்க கிண்ட கிண்டல் பண்றது மட்டும் இல்லாம மத்தவங்கிட்டயே போய் சொல்லி அவங்களும் சேர்ந்து கிண்டல் பண்ணி சிரிக்கிற அளவுக்கு வச்சுக்கிறாங்க இன்றைய நாள் வரைக்கும் என் மனசுல நிறைய வர்த்தம் இருந்துச்சு ஆனா இதெல்லாத்தையும் விட எனக்கு புடிச்சவங்க என்ன கிண்டல் செய்யறதை விட மத்தவங்கிட்ட சொல்லியும் இந்த மாதிரி சந்தோஷத்தை இருக்கிறாங்கல்ல அது எனக்கு ரொம்ப மனசு வலிக்குது சாமி இப்ப வரைக்கும் அவங்க செய்யக்கூடியதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அழுகையா வருது நான் என்ன பண்றதுன்னே தெரியாம இருக்குன்னு எவ்வளவு நட்பு எழுதுருக்காங்க இந்த மீன் ராசிக்காரங்க மீன் ராசினுடைய வாழ்க்கையில செல்வம் சொந்த பந்தம்னு எல்லாத்தையுமே தொலைச்சிட்டாங்க இழந்துட்டாங்க இதற்கு முன்பெல்லாம் இவருடைய வாழ்க்கையில எல்லாமே இவர்களுக்கானதாக கிடைக்கிற மாதிரி வந்துச்சு சொத்து சேர்ற மாதிரி வந்துச்சு செல்வங்கள் சேர்ற மாதிரி வந்துச்சு பணம் நல்லா சேர்ற மாதிரி வந்துச்சு வேலையில நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு எல்லாமே நல்லதா போயிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு ஆனா திடீர்னு ஒரு நாள் விழுந்து அடிதாங்க இந்த மீனராசிக்காரர்கள் எழுந்து நிற்க முடியாத அளவுக்கு பெரிய அடியா விழுந்துருச்சு இப்ப வரைக்கும் இவர்கள் இருந்து மீள முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க இவருடைய துன்பங்கள் என்பது அதிகமாதான் இருக்கு ஆனா தீர்வே இல்லையான்னு இவர்களுடைய மனசு கேள்விய தெரிக்கிட்டேதா இருக்கு முக்கியமா இவருடைய வாழ்க்கையில கஷ்டம் பிரச்சனைகள் எது வந்தாலும் சரிங்க அதை என்னால சரி செய்ய முடியும்னு எப்பவுமே விடாமுயற்சியா ஓடக்கூடியவர்கள் தான் இந்த மீன ராசிக்காரர்கள் இது நாள் வரைக்கும் ஓடினாங்க ஆனா தீர்வு கிடைக்கல ஆனா இப்போ இவங்க ஓடணும்னு அவசியமே இல்லைங்க எங்க இருந்தாலும் அந்த தீர்வு இவர்களை தேடி வரப்போகுது முக்கியமா இவருடைய வாழ்க்கையில தழை விதி இந்த தலையெழுத்துன்றது ஒட்டுமொத்தமா மாறப்போகுது கஷ்டம் பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது அது கனவாகவே மாறப்போகுது இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக தான் நீங்க காத்திருந்தீங்க அது நிஜமான ஒரு வாழ்க்கையாக உங்களுக்கு போகுது சரி இந்த மீன ராசினுடைய வாழ்க்கை எப்படி எந்த அளவுக்கு மாற்றம் சந்திக்க என்பதை பற்றி தள தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பிலும் இதுவரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறேன் போதும் சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்பதான் போடக்கூடிய அடுத்த தகவல்கள் நியமன தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும் மீன ராசிக்கார்களை இவர்களுடைய வாழ்க்கையில இன்னைய நாள் வரைக்குமே பெரும் கஷ்டம் அப்படின்னா இது இவருடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இந்த செல்வ பிரச்சனைகள் தாங்க முக்கியமா முதல்ல செல்வத்தினுடைய கஷ்டங்கள் என்பது இவர்களுக்கு இருந்துச்சு ஆனா பெருசா இருந்தது கிடையாது ஏதோ ஓரளவுக்கு அதை சமாளிக்கக்கூடிய த உடம்புலோட தெம்பும் தைரியமும் இருந்துச்சு தன்னம்பிக்கை எல்லாத்தையும் வச்சு ஓரளவு தான் இருந்தாங்க இந்த மீனராசிக்காரர்கள் ஆனா நாள் கணக்கை கொஞ்சம் அதிகரிக்கும் போது அவர்களை மீறி அந்த கடன் பிரச்சனைங்கிறது கொஞ்சம் அதிகமாகிக்கிட்டே இருக்கு இவர்களுக்கு இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய அந்த அளவுக்கு இவர்களுக்கு அது இருந்தாலும் இவர்கள் மேல நம்பிக்கை வைக்கிறதுக்கு யாருக்கும் நேரமும் இல்லை அந்த ஒரு தைரியமும் இல்லை இப்போ ஒருத்தங்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா இவங்க கொடுத்துருவாங்கன்னு ஒருத்தங்க நம்பளும் இல்லை அப்பதானே அந்த நேரத்துக்குள்ள இவங்க முயற்சி பண்ணி கொடுக்க முடியும் ஆனா அந்த நம்பிக்கை வைக்கிறதுக்கு இவர்கள் மேல யாருக்குமே விருப்பம் இல்லைங்க இதனாலேயே செல்வத்தினுடைய பெரும் கஷ்டங்களையும் துயரங்களையும் சிக்கி மாட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த வர்ச்சகராசனுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு முற்றிலுமான தீர்வுகள் கிடைக்கும் அதாவது இவர்களுடைய வாழ்க்கையில ரொம்ப நாட்களாக செல்வத்தினுடைய கடன் பிரச்சனை இருந்துச்சுல்ல அந்த கடன் பிரச்சனை முற்றிலுமாக உங்களுடைய வாழ்க்கையில தீரப்போகுது நீங்க நினைக்கிறத விட மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்பெல்லாம் நீங்க கடன் பிரச்சனையால சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது உதவின்னு உங்களுக்கு யாருமே சிந்திச்சுக்க மாட்டாங்க ஆனா இனி அப்படிலாம் இருக்கவே இருக்காதுங்க உங்க மேல நம்பிக்கை வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச நெருக்கமான உறவுகள் உங்களுக்கு உதவி செய்ய வருவாங்க ஒரு சில தினங்களுக்கு முன்பெல்லாம் நீங்க நிறைய நாட்கள் அழுது இருக்கீங்க வேண்டாம இந்த அந்த வாழ்க்கையவே வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வு ஏற்படுத்தி கொடுக்கும் நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையும் உங்களுக்கு முழுவதுமான வெற்றிகள் என்பது கிடைக்கும் நாள் வரைக்கும் யாருமே உங்களுக்கு உதவி செய்யலன்னு நீங்க நிறைய நாட்கள் அழுதுருக்கீங்க தேம்பி தேம்பி கண்ணீர் விட்டுருக்கீங்க அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர ஆரம்பிக்கும் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு மீனராசினுடைய சொல் பேச்சு அதாவது இவங்க சொல்லக்கூடிய விஷயத்த ஒருத்தருக்கு கூட காது கொடுத்து கேட்க மாட்டாங்க முக்கியமா குடும்பத்தார்கள் எல்லாம் ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கும் போது முக்கியமான எடுக்கும் எடுக்கும்போது வீடு கட்டுறதா இருக்கலாம் இல்ல ஒரு கல்யாணமா இருக்கலாம் ஒரு சுப நிகழ்ச்சிகளா இருக்கலாம் சுக ஒரு நல்ல விஷயமா இருக்கலாம் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு இவங்க முடிவு எடுக்கிறாங்க அப்படின்ற போது இவர்களுடைய பேச்சு மட்டும் யாரும் கேட்க மாட்டாங்க உன் வாய் மூடு உனக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி மூஞ்சி நடிச்ச மாதிரி பேசுவாங்க இவர்களுக்கு மனசு ரொம்ப வலிக்கும் ஏண்டா நான் வேலைக்கு போல சரியா சம்பாதிக்கலன்றதுக்காக முந்தி இருந்த மரியாதை இப்ப கொஞ்சம் கூட இல்லாம போச்சு இல்லை நான் உங்ககிட்ட அதுவே இதுவே என்ன சொல்றேன் என்னுடைய பக்கத்துல இருந்த விஷயத்துலதானே சொல்றேன் அதுவும் நான் இங்க ஒண்ணு உங்களை இதனால ரொம்ப பெரிய துன்பத்தையோ இல்ல கஷ்டத்தையோ கொடுக்க போறது கிடையாது இது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படிப்பட்ட விஷயங்களை நான் சொல்லும் கூட என்ன இவ்வளவு அவமானப்படுத்துறீங்களா அப்படின்னு மனசுக்குள்ள ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த மீன ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் முடிவுகளை எல்லோரும் மதிப்பாங்க முக்கியமா இவர்கள் பேசணும்ன்றதுக்காக காது கொடுத்து கேட்க உட்கார்றதுக்கு பல நபர்கள் இருப்பாங்க உங்களுடைய கேரக்டர் உங்களுடைய குணம் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறும் நீங்க முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்திலையும் இன்வெஸ்ட் பண்ணுவது எந்த ஒரு விஷயத்திலையும் முன்முரிமை காமிச்சு இருப்பதெல்லாம் செய்யாதீங்க இந்த மீனராசிக்காரருடைய வாழ்க்கையில உதவின்னு யார் கேட்டு வந்தாலும் சரிங்க அவர்கள் யார் எப்படிப்பட்டவங்க உங்களுக்கு இதற்கு முன்னாடி எப்படிலாம் இருந்திருக்காங்கன்றத ஒரு முறை இருமுறை யோசிச்சு பார்ப்பது நல்லது ஏன்னா நீங்க நல்லவங்க எல்லாரும் நல்லவங்க எல்லாரும் நல்லவங்க அப்படின்னு நம்புறீங்க உங்களுடைய முட்டாள்தனமான ஒரு விஷயமா தான் இது இருக்குது உங்களுடைய வாழ்க்கையில இது நல்ல விஷயம் தான் எல்லாரையும் நல் நம்புறதெல்லாம் இங்க யாருக்கும் கிடைக்காத ஒரு விஷயம் மீனராசிக்காரர்கள் கிடைச்சிருக்கு ஆனா என்னங்க பண்றது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நம்பி நம்பி ஏமாந்துகிட்டே இருக்கிறதுனால உங்களுக்குதான் அது நஷ்டத்தையும் துன்பங்களையும் கொடுக்குது அப்படிப்பட்ட விஷயத்த நீங்க தவிர்ப்பதுதானும் நல்லது அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க முடிவெடுக்கதாக இருந்தாலும் சரி இல்ல முக்கியமான விஷயமா இருந்தாலும் சரி அடுத்தவர்களை நம்பி அடுத்தவர் சொல் பேச்ச கேட்டுக்கிட்டு எதுவுமே செய்யாதீங்க முக்கியமா இந்த உடைய வாழ்க்கையில குடும்ப பிரச்சனைக்கு மிகப்பெரிய பிரச்சனையே இவருடைய குடும்பத்திலிருக்குள்ள மூணாவது நபர் உத்தர வர்றதுனாலதான் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க உங்களுடைய வாழ்க்கையில தடுத்து பாருங்க உங்களுடைய குடும்பத்துக்குள்ள யார் நினைச்சாலும் எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் நடந்துருங்க ரொம்ப எளிமையா நீங்க அதை சமாளிக்க முடியும் ஆனா உங்களுடைய குடும்பத்துல வேற ஒருத்தவங்க வந்துட்டாங்க அப்படின்னா அது உங்களுக்கு தாங்க பெரிய கஷ்டத்தையும் சங்கடங்களையும் கொடுக்குது அதை தவிர்த்தாலே போதும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில பெரும் துன்பம் தவிர்க்கப்படும் தேவையில்லாத பிரச்சனைகள் என்பது நீங்கும் கணவன் மனைவிக்கிடையிலான பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் சாமி அதை எங்களால் இன்றைய நாள் வரைக்கும் தீர்க்க முடியலன்னு நீங்க எவ்வளவோ நாட்கள் கண்ணீர் விட்டு தேம்பி தேம்பி அழுந்திருக்கீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் அதற்கும் நீங்க சரியான காலகட்டங்கள காத்திருப்பது நல்லதாக இருக்கும் பிள்ளைகள் சரியான விஷயங்கள படிக்க படிக்காங்க கவனம் செலுத்தப்படுறாங்க பிள்ளைகளுடைய உடல்ல நோய் உபாதிகள் அதிகமா இருக்கு சாமி நானும் நிறைய மருத்துவ பார்த்துட்டு எந்த ஒரு முன்னேற்றங்களும் இல்லைன்னு நீங்க வருத்தப்பட்டிருப்பீங்க அதற்கான மாற்றங்களும் இனி வரக்கூடிய காலங்களில் தெரிவு கிடைக்கும் முக்கியமா உங்களுடைய வீட்டுல நீங்க நினைச்சு நடக்காமல் போன பல விஷயங்கள் நடக்க போகுது அது உறுதியாக இருக்குதுங்க நீங்க எதை பத்தியும் நினைச்சு பெருசா கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கையில மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகுது சரி இப்போ இந்த மீனராசிக்காரர்களுக்கான ஒரு பரிகாரத்தையும் சொல்றோம் இத விருப்பப்படுறவங்க தாராளமா செய்யலாம் இவ்வளவு மாற்றங்கள் ஏற்படும் போது அதோடு சேர்த்து இந்த ஒரு பரிகாரத்தையும் செஞ்சுட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களும் சரி இல்லை மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி அது அனைத்திற்குமான தீர்வாக இது உங்களுடைய வாழ்க்கையில் அமையும் நீங்க நினைப்பீங்க இதெல்லாம் செஞ்சா வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டுமானும் நிச்சயமா சொல்றேங்க உறுதியா சொல்றேன் இப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை இந்த மீனராசிக்காரர்கள் செஞ்சாங்க அப்படின்னா வாழ்க்கையில மிக பெரிய அளவிலான துன்பங்கள் இருந்தாலும் சரி தோல்விகளையே நீங்க கண்டிருந்தாலும் சரி அது அனைத்திற்குமான தீர்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில உண்டாக்கி நல்லதையும் நல்ல மாற்றமையும் நீங்க பார்க்க முடியும் இது உறுதியான எளிமையான பரிகாரம் அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க சரி இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இது என்ன கிளமையில பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதலாவது சொல்லக்கூடிய பரிகாரம் உங்களுடைய அதாவது ராசி அதிபதியாக இருப்பது குரு பகவான் தான் நீங்க குரு பகவானை வணங்கி நீங்க வருகின்ற வியாழக்கிழமையில வாரம் வாரம் வருகின்ற வியாழக்கிழமையில குரு பகவானை வணங்கி வீட்டில் ஒரு தீபத்தை ஏற்றுங்க அப்படி ஏற்றக்கூடிய தீபத்துல நீங்க ஏற்றும் போது ஏதாவது ஒரு குரு பகவானுடைய மந்திர சொற்களை சொத்திட்டு அதுக்கப்புறமா வீட்டுல தீபத்தை ஏற்றுங்க நிச்சயமா குரு பகவானுடைய மந்திரத்தை நீங்க வீட்டில் சொல்லி ஏற்றுவது மூலியமா உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே பெரிய அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் கூட பார்த்துருப்பீங்க அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் கூட இந்த ஒரு தீபத்தை நீங்க ஏற்றுவது மூலியமா வீட்டில் ஏற்றுவது உங்களுடைய இது மிகப்பெரிய கொடுக்கும் மீன ராசிக்காரர்களால இந்த ஒரு பரிகாரம் செய்ய முடியாம போகுது சாமி மாறாக வேறு ஏதாச்சும் பரிகாரம் செய்யலாமா கேள்வி வரும்ல வரதாச்சும் செய்யும் நீங்க இதற்கு பதிலாக இன்னொரு எளிமையான ஒரு விஷயத்த சொல்றேன் அது என்னன்னா இந்த வருகின்ற இந்த மார்ச்